கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் மிகுதியான ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு தந்து உங்களை சிறப்புள்ளவர்களாய் உருவாக்க விரும்புகிறார். ஏசாயா முப்பத்தி ஐந்து ரெண்டு, அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையாகவும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே ஆண்டவராகிய தேவன் தமது பிள்ளைகளுக்கு கொடுக்கிற எட்டு ஆசீர்வாதங்கள் இங்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் நீங்கள் இந்த நாளில் இந்த எட்டு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாகமாயிருங்கள். உங்கள் மேல் இந்த ஆசீர்வாதம் இறங்கி வரும். ஒன்று, மிகுதியாய் நீங்கள் செழிப்பீர்கள். ரெண்டு, மிகுதியாய் பூரிப்படைவீர்கள். மூன்று, ஆனந்த களிப்புடன் பாடுவீர்கள். நான்கு, லீபனோனின் மகிமையை காண்பீர்கள். ஐந்து, கர்மேலின் அலங்காரத்தை அடைவீர்கள். ஆறு, ஷாரோனின் சந்தோஷத்தையும் அலங்காரத்தையும் மகிமையையும் கிருபையும் காண்பீர்கள். ஏழு, கர்த்தருடைய மகிமை உதிப்பதையும் வெளியரங்கமாய் அது பரவி பாய்வதையும் நீங்கள் கண்டு பரவசம் அடைவீர்கள். எட்டு, கர்த்தருடைய மகத்துவத்தை நீங்கள் காண்பீர்கள். ஆமென். என்ன ஒரு ஆசீர்வாதம்! இந்த எட்டு ஆசீர்வாதமும் இன்று உங்கள் வாழ்க்கையில இறங்கி இருக்கிறது. ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இப்பொழுதும் சொல்லப்பட்ட எட்டு விதமான ஆசீர்வாதங்களும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல இறங்கி வியாபரிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இதை பிள்ளைகள் காண்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.